ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோடு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆரம்பமே வந்து காவேரி அப்புறம் கங்கா அம்மா மூணு பேரும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை ஏதாவது தப்பாக நினைக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி கங்காவும் கேட்குறாங்க. இல்லைக்கா, இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கலான்னு தான் யோசிச்சுட்டு இருக்காரு, அப்படி யோசிக்கிறவராக இருந்தால் இங்கே கூட்டியே வந்து கூட்டிகிட்டே வந்திருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி காவேரியோட விளக்கம். மாப்பிள்ளை தான் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லி அம்மா கரெக்டாக வந்து அவங்க, அதாவது இன்னொரு ஒய்ஃப் வந்து அக்கான்னு கூப்பிடவும் கோவம் வருது, கத்துறாங்க அம்மா. அம்மா கத்தவும் பாட்டி வந்து என்ன ஆச்சு, என்ன காவேரி இதெல்லாம் அப்படின்ற மாதிரி. இல்லை பாட்டி, அம்மா வாய்ஸே அப்படி தான், நான் ஒன்றும் இல்லை, நாங்கள் பேசிக்கிறோம், நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரி சமாளித்து அனுப்புகிறாங்க. இந்த சைடு யார் அக்கா உனக்கு அப்படின்ற மாதிரி, அக்கான்னு தானே கூப்பிடணும் அப்படின்ட்டு, அப்படி நீ ஃபாரின்லேருந்து வந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு, தேனிதான்க்கா அப்படின்னு, தேனிக்காரியா, என்கிட்ட இல்லாத உங்ககிட்ட என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளை குழப்பத்தில் வச்சுக்கிறதே இந்த டீமுக்கு வேலையாக போச்சு. ஒரு மொழி ஒன்று காமிச்சாங்க, திருட்டு மொழி இருந்துச்சு. ஆனால் இப்போ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு இந்த சீனுக்கும். அது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் நார்மலான ஒரு கான்வர்சேஷன் மாதிரி தான் இருந்தது. அவங்க கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் இவங்க இந்த கேள்வியெல்லாம் தேவையாம்மா அப்படிங்கிற மாதிரி கங்காவும் காவேரியும். காவேரி மூஞ்ச பார்க்கறதுக்கு ஏதோ ஹெல்த் இஷ்யூ இருக்க மாதிரி, உடம்பு சரியில்லாத மாதிரி இருந்தாங்க நேற்றோட ப்ரமோவில். இன்றைக்கி பார்த்தா நார்மலாக தான் போச்சு. இன்னொரு பக்கம் அந்த பிரச்சனையினால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க மாதிரி இருக்குது. இன்னொரு சைடு விஜய் விஜய் வந்து கிருஷ்ணாவை கூப்பிட்டு போய் உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காரு. பேசிகிட்டு இருக்கும்போது கிருஷ்ணா கொஞ்சம் ரூடாக தான் பேசுகிறாரு. ஆறு பாகமாக போடணும், இவங்களுக்கு அஞ்சு உங்களுக்கு ஒன்று அப்படின்னு. அது ஏன் எங்களுக்கு மூணு போடாமல் அஞ்சு ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு ஒத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியே பேசுகிறாரு. இப்போ நீ கேஸ் போட்டீங்கன்னா அது எவ்வளோ நாள் இழுக்கும்னு உனக்கே தெரியும், சமாதானத்துக்கு போறியா இல்லை நீ கேஸ் போட்டுக்கிறியா நீயே பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி குறுக்கில் குறுக்கில் காவேரி பேசிகிட்டு இருக்கவும் விஜயோட அந்த கவுண்டர்லாம் நல்லா இருந்துச்சு. வாய மூடிட்டு இருக்கு காவேரி அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபன்னாக அது காமெடியாக கொண்டு போகிற மாதிரி காமிச்சிருந்தாங்க அந்த விஷயத்த. விஜய் காவேரி ரெண்டு பேரும் வரும்போது எப் சமாதானம் ஆயிடுவான்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விஜய் கூப்பிட்டு வராரு. இன்னொரு பக்கம் காவேரி குதிச்சு குதிச்சு பாட்டு கேட்டுட்டு இருக்காங்க. என்னடி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி பாட்டு கேட்டுட்டு இருக்க, அப்படி அதிசயமாக எப்பயும் பிரச்சனையை நினச்சி வருத்தப்பட்டுட்டு தானே இருப்ப அப்படின்ட்டு. வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது, உங்களோட பாணியே எடுத்துட்டு நானும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கூமா காலா காமா கூலாக பேசுகிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டு கேட்குறீங்களா அப்படின்ட்டு வடக்க கேட்டுப்பாரு என்னை பற்றி சொல்லுவான் அந்த சாங் கேட்குறாங்க. என்னடி இந்த சாங் கேட்குற, ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு, பையனா பொண்ணானே மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் அவன்றாங்க அவன்றாங்க, என்னவோ போயிட்டுருக்கு, என்ன பாப்பான்னு தெரியல. சிம்புவோட வா பாட்டை கேட்டால் தான் உங்கள் புள்ள வந்து ரியாக்ட் பண்ணுறான், இந்த மாதிரி சாங்கை கேட்டால் தான் அப்படின்ற மாதிரி டிஆர் வாய்ஸை கேட்ட உடனே குதிக்கிறான் அப்படின்ட்டு வயிற்றில் கை வச்சு ஏ ஆமாம் பாட்டை போடு பாட்டை போடு அப்படிங்கிற மாதிரி விஜயும் ரெண்டு பேரோட அந்த கான்வர்சேஷன் ரொம்ப அழகாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்குமே. கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. இந்த பக்கம் கிருஷ்ணா அம்மா தங்கச்சி மூணு பேரும் பேசுகிறத பார்க்கும்போது ரியல் ஃபேமிலி மாதிரியே தான் பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா இப்படி எங்களை குழப்பத்தில் வச்சுக்கிறதே ஒரு வேலையாக வச்சுருக்கீங்களா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி.